பைத்தியமாடா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருந்தானேடா. அட தற்கூரி தருதல, எவ்வளவு நேக்கா வன்னியர்களை வச்சு விஷமத்தை கக்கறான் பாத்தீங்களா? ஏண்டா இதையெல்லாம் கருணாநிதி குடும்பத்துல கேட்டியாடா முதல்ல? கஸ்தூரி என்ன கவர்னராடா? கஸ்தூரி பேசுற பேச்சுக்கு வச்சு கிழி கிழின்னு கிழிக்க வேண்டியதுதான். ஆனா மெயின் வில்லனை விட்டுட்டு காமெடி பீச முதல்ல கிழிக்க சொல்றியாடா? ரெண்டு பேரையும் வச்சு கிழிப்போம். பேரன்பிற்குரிய தோப்பில் குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலமர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். அரசியல் வெங்காயம்னு ஒரு தற்குறி ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு நின்னுச்சுங்க. அதையெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா அது எங்கேயோ காசை வாங்கிட்டு கூவிட்டு நிக்குது. முன்னாடி இந்த வேர்க்க விறுவிறுக்க என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம பேசிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்கு எவனோ ஃபண்டிங்லாம் பண்ணி பின்னாடி புக்கெல்லாம், இவர் பெரிய படிப்பாளி இவரு, பின்னாடி புக்கெல்லாம் அடுக்கி வச்சு பேச விட்டுட்டு இருந்திருக்கிறானுங்க. அது நேத்து பேசலாம் பாருங்க, அதாங்க ஹைலைட். கஸ்தூரி அதை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஒரு மண்ணும் தெரியாது என்பதும் எல்லாருக்கும் தெரியும். கஸ்தூரி நேத்தி கலாட்டா செய்தி சேனல்ல போய் உளறி வச்சிருக்கு. அதுக்கு கஸ்தூரியை வச்சு கிழி கிழின்னு கிழிக்கலாம், தப்பே கிடையாது. ஓபிசி மக்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பா? எல்லாத்தையும் தூக்கி இவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஓபிசி மக்களும் எஸ்சி எஸ்டி மக்களும் காலங்காலத்துக்கும் இதே உழ நோண்டிக்கிட்டே நிக்கணும்னு அம்மையார் பேசியிருக்கிறாங்க. அந்த அம்மையாருக்கு தக்க பதிலடி கொடுப்போம். ஆனா இந்த தருதல இடையில பூந்து என்ன உழவு ஓட்டியிருக்கு அப்படின்னா, கஸ்தூரி வன்னியர்களுக்கு எதிராக பேசிடுச்சான், வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிடுச்சான், பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணுது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. யாரு? இந்த அரகுற பைத்தியம் அரசியல் வெங்காயம். ஏண்டா அரசியல் வெங்காயம் உன்கிட்ட காசு கொடுத்து கூவ சொல்றான்னு கேனத்தனமா கூவுறியே. நேத்தி கஸ்தூரி எந்த இடத்துல வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுனுச்சு? ஏண்டா நீ வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு பேசணும்னா முதல்ல கருணாநிதி குடும்பத்திட்ட கேட்கணும்டா. உன்னை கூவ சொல்றானே, நீ இது வரைக்கும் ஏன்டா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். அந்த கேள்வி கேட்கல இல்லையா? வன்னியர் மக்கள் ஆண்டாண்டு காலமா நாற்பது வருஷமா போராடுறாங்களா? யாரை எதிர்த்து போராடுறாங்க? கஸ்தூரி எதிர்த்து போராடுறாங்களா? அட கேன கூமுட்ட பயல, கருணாநிதி குடும்பத்தை எதிர்த்தாண்டா இத்தனை வருஷமா போராடிட்டு இருக்கிறோம். அப்ப கருணாநிதி குடும்பத்துக்கு தானே இந்த கேள்வியை கேட்கணும். அதையும் கேட்கல. இன்னொன்னு, கஸ்தூரி வாய்க்கொழுப்படுத்த ஒரு வார்த்தையை விட்டுச்சு. ஓபிசி மக்களை கோட்டால இருக்கக்கூடிய கொலைகாரர்கள்னு யாரை குறிப்பிட்டு சொல்லிச்சுன்னா கீழ்வெண்மணி படுகொலையை குறிப்பிட்டு சொன்னிச்சு. இந்த நாய் என்ன பண்ணுது, நேக்கா வன்னியர்கள் எல்லாரையும் கொலைகாரர்கள்னு கஸ்தூரி சொல்லிடுச்சுன்னு சொல்றாப்புல. எவ்வளவு நேக்காடா. ஓபிசியில ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட பகிர்ந்துக்கிறவங்க இருக்கிறோம். ஓ பிசி சமுதாயத்துல முப்பது விழுக்காடும், எம்பிசி நூத்தி நூத்தி எட்டு சாதிக்கு வாங்கி கொடுத்தாரு பாரு மருத்துவர் ஐயா, இருபத்தி மூன்று பேர் செத்து அந்த எம்பிசி இடஒதுக்கீட்டுல இருபது சதவீதம் இருக்கு. இப்ப ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீட்டுல உள்ளார இருக்கக்கூடியவர்களை ஓபிசி மக்களை கஸ்தூரி கேள்வி கட்டுச்சு. ஆனால் யார் இந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசினாலும் முதல்ல களத்துல வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறது பாமக தான். அதனால ஓபிசி மக்களை எல்லாம் நாங்க துணைக்கு கூப்பிடல, எல்லாரும் வாங்க கஸ்தூரி இப்படி பேசிருச்சு நீங்க வந்து கேட்கணும்னு. ஆனா இந்த வன்மம் முடிச்ச பையன் என்ன பண்ணிருக்கிறான்னா, கஸ்தூரி ஏதோ வன்னியர்களை மட்டும் குறி வச்சு பேசுற மாதிரி, வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு மட்டும் குறி வச்சு பேசுற மாதிரி, இங்க பாருங்க கஸ்தூரி வன்னியர்களுக்கு எதிராக பேசிருச்சு, இங்க பாருங்க கஸ்தூரி வன்னியர்களுக்கு எதிராக பேசிருச்சு, பாமக வேடிக்கை பார்க்குது, நாங்கெல்லாம் புரட்சியாளர்கள், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்துட்டோம், வன்னியர்களை வாழ வச்ச கூட்டத்தோட நான் அல்ல கையா நின்னுகிட்டு இருக்கிறேன்னு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஏங்க கஸ்தூரி மிக தெளிவா அந்த இடத்துல பதிவு பண்ணுது, கொலைகாரர்களோட கோட்டானு அது கண்டனத்துக்குரியதாக இருந்தாலும் அது வன்னியர்களை அந்த இடத்துல குறிப்பிடாம கீழ்வெண்மணியில நடந்த சம்பவத்தை பட்டியலிட்டு சொல்லுது. அப்ப கீழ்வெண்மணியில நடந்த சம்பவத்திற்கு யார் காரணம்? கோபாலகிருஷ்ண நாயுடு அவர்கள் கீழ்வெண்மணியில படுகொலையில சம்பந்தப்பட்டிருந்தார். இன்னொன்னு வேங்கவயல்ல, இந்த வேங்கவயல்ல குடிக்கிற தண்ணியில மலம் கலந்தவர்களை சொல்றாங்க. இந்த இரண்டத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிக்குது. ஆனா வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தானே அவனை இன்னிய வரைக்கும் கைது செய்யாத கூட்டத்துக்கிட்ட கூண கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த அரசியல் வெங்காயம் இந்த கேள்வியை கேட்கலாமா? பாட்டாளி மக்கள் கட்சி முந்தா நாள் கூட கந்தரகோட்டையில நடந்த அநியாயத்திற்கு கேள்வி எழுப்பிட்டு இருந்துச்சு. ஆனா இவன் சொம்பு தூக்குற விசிகா தலைவர் திருமாவளவன் என்ன பண்ணாருன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு கர்நாடகால ஓட்டு கேட்டுட்டு இருந்தார். இங்க எவன் மலம் கலந்த தண்ணியை குடிச்சா என்ன, எவன் சாணம் கலந்த குடி தண்ணியை குடிச்சா என்ன, எவன் சிறுநீர் கலந்த தண்ணியை குடிச்சா என்னன்னு அவரு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டார். ஆனா இந்த தரத்துல திருமாவளவன் திடீர்னு வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டிற்காக நீலி கண்ணீர் வடிக்கிற தம்பி பத்து நாளைக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணாரு? திருமாவளவனுக்கு சொம்பு தூக்குறார். வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக குரல் கொடுக்கிறவங்க எப்படி திருமாவளவனுக்கு சொம்பு தூக்க முடியும்? ஏன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு சட்ட மசோதா நிறைவேறின போது சமூக நீதி கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டம் இருந்துச்சு இல்லையா, சமூக அநீதிக்காக அந்த கூட்டமைப்பு ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்ட மேடையில ஏறி திருமாவளவன் ஒரு சாதிக்கு, அதாவது வன்னியர்களுக்கு எப்படி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னு கேள்வி கேட்டார். அந்த திருமாவளவனுக்கு எப்படி தம்பி நீங்க சொம்பு தூக்குறீங்க? ஒரு முரணா இருக்கே. இன்னும் ஒண்ணு, வன்னியர் இடஒதுக்கீடை யாரு கொடுக்கணும்? கஸ்தூரி கொடுக்கணுமா? கருணாநிதி குடும்பம் தானே கொடுக்கணும். அப்ப நீங்க யாரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும்? ஸ்டாலினை பார்த்து இல்ல கேள்வி கேட்டிருக்கணும். வருஷம் மூணு ஆட்சியா சட்ட மசோதா நிறைவேற்றி இன்னைய வரைக்கும் என்ன ஆச்சு வன்னியர் இடஒதுக்கீடு கேள்வி கேட்டிருக்கணும். உச்ச நீதிமன்றமே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கலாம், சரியான தரவுகளை சேகரிச்சு கொடுன்னு சொல்ல பின்பாகவும் இன்னும் ஸ்டாலின் ஒன்னும் புடுங்காம இருக்கிறாரே, அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்டிருக்கணும். இன்னும் ஒண்ணு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டாலினுடைய மச்சான ஜெயங்கொண்டத்துக்குள்ளார விடல. ஏயா அவரை விடல? அவர் ஒரு பாவம் புள்ளப்பூச்சி தானே கேட்டா, இவராங்க புள்ளப்பூச்சி, இசைவேளாளர் சங்கத்துல பிரதிநிதிங்க அவரு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு கேஸ் போட்டதே அவரு தான்னு சொல்றாங்க. பாத்தீங்களா?
சாதியே இல்ல அப்படின்னு வாய்க்கிலேயே பேசக்கூடிய கருணாநிதி குடும்பத்துல சாதி சங்கத்துல ஒரு ஆளு, அதுவும் ஸ்டாலினுடைய சொந்த மச்சான் துர்கா ஸ்டாலினுடைய தம்பி, அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக கேஸ் போட்டிருக்கிறாரு. தம்பி அதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? இன்னொன்னு கேட்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, கஸ்தூரியை எதிர்த்து பேச வேண்டாமா? ஆனா பாய், கஸ்தூரியை எதிர்த்து பேசுறதுக்காக நாங்க கட்சி வச்சிருக்கிறோம். அந்த காமெடி பிசி எல்லாம் தலையில தட்டி அனுப்பிடுவோம்டா தம்பி. நாங்க மெயின் வில்லன்ட்டு மோதிட்டு இருக்கிறோம். இந்த சமூக நீதிக்கு எதிராக குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்கிற ஸ்டாலின் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். நேத்தி இந்த ஐம்பது லட்சம் குடும்பத்தை சீர்குலைச்ச இந்த my we three arts கொலைகார கும்பல் கொலை மிரட்டல் விடுத்துச்சு, அதை எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. வள்ளலார் சர்வதேச மையத்துடைய நிலத்தை மீட்பதற்காக பாட்டாளிகள் களத்துல இறங்கி போராடினாங்க. கஞ்சாவை எதிர்த்து நாடு தமிழ்நாடு தலைமையிடமா மாறிடுச்சு கஞ்சாவுக்கு, அதை எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்டா அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாதா? அதெல்லாம் கேள்வியே கேட்க மாட்டியா நீனு? அதெல்லாம் கேள்வி கேட்டா சொம்பு தூக்குறிய, அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டியா? வயிற்றுல மண்ணு விழுந்துரும், வயிற்று பழப்புக்கு சோறு தின்னணும் இல்ல, அவனோல்ட்ட அவன்கிட்ட வாங்கி தானே தின்னணும். அதுக்காக அதெல்லாம் பேசக்கூடாது, வாயை மூடிட்டு கம்முன்னு கடந்தோம். ஆனா எவ்வளவு நேக்கா வன்னியர்களை எப்படி இந்த தி திமுக இத்தனை ஆட்களாக எப்படி வன்னியர்களை அடியாட்களாக பயன்படுத்திச்சோ அதே மாதிரி இவருடைய பேச்சையும் பாருங்க. வன்னியர்களாம் அவங்க யாரை பத்தி பேசினாலும் பரவாயில்ல, வன்னியர்களே முடியாங்க முடியா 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 முடியாங்க, கஸ்தூரிட்ட வம்பிழுப்போம் வம்பிழுப்போம், கஸ்தூரிட்ட நாங்க வம்பு இழுக்கிறோம்ப்பா, சும்மா நாச்சுக்கலாம் நாங்க வம்பு இழுக்க மாட்டோம். எங்களை பத்தி பேசினா நாங்க அதை கேள்வி கேட்கிறோம். ஓபிசி மக்களின் இடஒதுக்கீட்டை குறித்து கஸ்தூரி கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்றோம். ஆனா நீ இடையில சந்தல பூந்து வன்னியர்களை அதுல விஷமத்தனமா உட்புகுத்துற பாத்தியா, வன்னியர் இடஒதுக்கீட உட்புகுத்துற பாத்தியா, அதுவும் நீ சொல்ற பாத்தியா, அதுதானே தப்பு. முதல்ல கேட்கிறவன் கருணாநிதி குடும்பத்தை கேட்டுக்கிட்டு வா, அப்புறம் எங்களை பத்தி கேட்கலாம். எது பண்ணாலும் விட்டா அவன் குழாயில தண்ணி வரனாலும் நாங்க தான் காரணம், பாமக கேள்வி கேட்கலன்னு ஒண்ணு சொல்லியாட்டிருக்கு. ஏன்னா வெயில் அடிச்சாலும் பாத்தியா பாமக, அதுக்கும் நாங்க தான்டா கேள்வி கேட்கிறோம் சொல்ற மாதிரி அது கூட சொல்ல முடியாது. வெப்ப தடுப்பு நடவடிக்கை எடுக்கடான்னு கேட்டோம், கொண்டு வந்து நிறுத்திட்டாரு கோதுமை பீர்ல. தமிழ பேர் வைங்கடான்னு கேட்டோம், கொண்டு வச்சுட்டாரு வீரன்னு பிராந்தி பாட்டலுக்கு பேரு. அதை பத்தி எல்லாம் ஏன்டா பேச மாட்டேன்றீங்க? அதை பத்தி எல்லாம் ஏன் பேச மாட்டேன்றீங்க? ஆனா வாங்கின காசுக்கு விசுவாசமா கூவுறீங்கடா, வாங்கின காசுக்கு விசுவாசமா கூவுறீங்க. ஆனா எல்லாம் மீறி கூவுறீங்கடா. ஒரு அர்த்தம் வேணாமாடா, ஒரு அர்த்தம் வேணாமா? அந்த வேங்க வேலை இன்னும் கைது பண்ணல, ஏன்டா கைது பண்ணல? துப்பு கெட்ட தமிழகத்தை ஆட்சி பண்றவங்களை ஏன்டா கைது பண்ணலன்னா அவங்க பார்த்து கேளுங்க. முந்தா நாள் சாணம் சாணம் கலந்த தண்ணி அந்த மக்கள் குடிக்கணும்னு என்ன விதியாடா? அதை பார்த்து கேள்வி கேளுங்க. அறுபது வருஷமா இடஒதுக்கீட்டுக்காக ஒரு சமுதாயம் போராடிட்டு இருக்கே அப்படின்னு அதை பார்த்து கேள்வி கேளுங்க. தமிழ்நாட்டுல அமைச்சரவையில நாயுடு சமுதாயம் மூன்று அமைச்சர்கள் இருக்கிறாங்க, ரெட்டியார் சமுதாயம் மூன்று அமைச்சர் இருக்கிறாங்க. ஆனா வன்னியர் சமுதாயத்துக்கு மூணு தானா? கேட்கிறியே, நீ தான் வன்னியர்களுக்காக குரல் கொடுக்க வந்துட்டியே, கேளு, அதை கேளு. அதை பத்தி எங்க கேட்க மாட்டேன்ற, பேச மாட்டேன்ற, எல்லாத்தையும் கேளு. பட்டியல் சமுதாய மக்களுக்காக குரல் கொடு. காந்தாரியம்மன் கோயில் விவகாரத்துல இருந்து எல்லாத்தையும் எடு. எத்தனை பழைய சமுதாயத்தை சேர்ந்த எத்தனை பேருக்கு அமைச்சரவையில இடம் கொடுத்துருக்காங்கன்னு கேளு. அதை பத்தி எல்லாம் பேசு தம்பி. அதை பத்தி எல்லாம் பேசாம வன்னியரை நேக்கா உட்புகுத்தி விஷமத்தை பரப்புற பத்தியா? திருந்துங்கடா, திருந்துங்க.